கர்த்தருடைய நல்ல நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று இந்த உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே நாம் கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்போமானால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எல்லாம் சுதந்திரித்து கொள்வோம் என்ற பட்டியலிலே இந்த ஆசீர்வாதத்தை நாம் கடைசியாக வாசிக்க முடியும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை உயர்த்துகிற மேன்மைப்படுத்துகிற நல்ல தேவன். அவரை விசுவாசிக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி அவர்களுடைய தலைகளை உயர்த்துகிற நல்ல தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நாம் தேவனை விசுவாசிக்கிறவர்களாய் அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், நம்மை கீழாக்காமல் அவர் மேலாக்குவார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று ரோமர் பத்து பதினொன்னிலே வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை அப்படியே தலைகீழாக மாற்ற அவரால் முடியும். ஏனென்றால் முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சத்தை உண்டாக்குகிறவர், வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருகிறவர், சாம்பலுக்கு பதில் சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், வனாந்தரத்திற்கு பதிலாக ஏதேன் தோட்டத்தையும், அவாந்தர வழிக்கு பதிலாக கர்த்தரின் தோட்டத்தை போன்றதான ஆசீர்வாதத்தையும் தருகிற நல்ல தகப்பன். ஆகவே சூழ்நிலைகளை பார்த்து ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள். அதை மாற்றுவதற்கு நம்முடைய தேவனாலே முடியும். வேதாகமத்திலே அநேகருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கலாம். பேதுருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவனுடைய படகிலே அவன் மீன் பிடிக்க செல்லும் பொழுது அவனுடைய பிரயாசங்களை எல்லாம் செலவழித்தும் ஒன்றுமில்லாதவனாக தான் திரும்பி வந்தார். ஆனால் தேவன் அந்த படகிலே ஏறின பின்பு அவனுடைய வலைகளை திரும்பவுமாய் போடச் சொல்லும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து செய்யும் பொழுது இரண்டு படகுகள் அமிழத்தக்கதான ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிட்டார். அதே போலதான் இரண்டு மீன்களையும் ஐந்து அப்பங்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலானவர்கள் போஷிக்கும்படியான ஆசீர்வாதத்தை அருளினார். யோபுடைய வாழ்க்கையிலேயே இழந்த எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் திருப்பி கொடுத்தார். நம்முடைய தேவனுடைய கைகளிலே நாம் அர்ப்பணிக்கிற எல்லா காரியங்களையும் அவர் பெருக்கமாக்கித்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கைகளிலே தருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை தலையாய் மாற்றுகிற தேவன் நம்முடைய வாழ்க்கையை கீழாக்காமல் மேலாக்க அவரால் முடியும். வேதாகமத்திலே அநேகருடைய தலைகளை தேவன் உயர்த்தி இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவன் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலும் தலையாய் மாற்றி அநேகருக்கு ஜீவரட்சணை செய்யும்படியாய் மாற்றினார். தாவீதுடைய வாழ்க்கை, மொர்தெகாவுடைய வாழ்க்கை, இப்படி ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நாம் பார்த்தோமானால் தேவன் இவர்களையெல்லாம் வாலாக்காமல் தலையாக்கினார், கீழாக்காமல் மேலாக்கினார். அதே தேவன் இந்த நாளிலும் உங்கள் தலைகளை உயர்த்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம்முடைய சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருந்தாலும் நமக்கு விரோதமாய் நம்மளுடைய குடும்பத்தாரே நம்மளுடைய வளர்ச்சிக்கு தடையாய் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண அவர் போதுமானவர். யோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் எல்லா இருளையும் கடந்து போனேன் என்று சொல்லுகிறார். தேவ அபிஷேகம், தேவ ஆசீர்வாதம் நம்முடைய தலையின் மேலே இருக்குமானால் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து போக தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆகவே கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, இப்பொழுதும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆண்டவரே நீர் தலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தலையின் மேலே மனுஷரை ஏறி போக பண்ணினீர். தீயும் தண்ணீரையும் கடந்து வந்த உம்முடைய பிள்ளைகளை செழிப்பான இடங்களிலே கொண்டு வந்து விடுவீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே தலைகளை உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவரே கனப்படுத்துங்க. இருளான வாழ்க்கை வெளிச்சமாய் மாறட்டும். கர்த்தருடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.